அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை நமக்கு தேய்பிறை பிரதோஷம் வருதுங்க. எப்போதுமே மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷம் வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது. பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டுக்கும் நந்தி பகவான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் இந்த பிரதோஷமானது திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமை நாட்களில் வரும்போது அதிசிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அதுவும் சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். மற்ற பிரதோஷங்கள்ல நம்ம வழிபாடு செஞ்சாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு உங்க ஊர்ல சிவபெருமான் கோவில் இருக்கு அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை ஊர்ல சிவபெருமான் கோவில் இல்லை, பக்கத்துல இல்லை அப்படிங்கும்போது வீட்டிலேயாவது பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துல ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்க சொல்லி வழிபாடு செய்யும் போது கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று சனி பிரதோஷம் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் இன்னைக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப இது விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். எப்பவாச்சும் ஒரு முறை தான் இது போல சனிக்கிழமை நாளில் பிரதோஷம் வந்து அமையும். அதுலேயும் கூடுதல் சிறப்பாக சனீஸ்வரருக்கு உரிய அந்த நட்சத்திரமும் வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால யாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. இதுக்கு முன்னாடியும் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இதே போல சனிக்கிழமை என்று நமக்கு ஒரு மகா பிரதோஷம் வந்தது. அது பார்த்தீங்கன்னா வளர்பிறையில வரக்கூடிய பிரதோஷமா இருந்தது. அதாவது நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானதெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாளாக இருந்தது. இந்த முறை வரக்கூடியது பார்த்தீங்கன்னா தேய்பிறை பிரதோஷம். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லை இதெல்லாம் வந்து நம்மை விட்டு நீங்கணும், தேயணும் அப்படிங்கும்போது இந்த நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த சனிக்கிழமை நாளில் நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தது அப்படிங்கும்போது வில்வ இலை வாங்கிட்டு போகிறது, பால் வாங்கிட்டு போகிறது, தேன், இளநீர், சந்தனம், திருமஞ்சனம், இது மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் உங்களுக்கு எது வாங்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் நந்தியம் பெருமாளுக்கு மறக்காமல் அருகம்புல் மற்றும் செவ்வரளி மாலை வாங்கிட்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் காப்பரிசி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சு வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். எப்போதுமே பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானை வழிபாடு செஞ்ச பிறகுதான் சிவபெருமான் வழிபாடு வந்து செய்யணும். மேலும் இந்த பிரதோஷ வேளையில யார் ஒருத்தங்க கோவிலுக்கு போய் சிவபெருமான் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய அருட்பார்வையும் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரத்துல சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை காண்பதற்காக அனைத்து தெய்வங்களும் வந்து சிவபெருமான் கோவில்ல வீற்றிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நம்ம அங்கே போகும்போது எல்லா தெய்வங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மீது வந்து படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது அத்தனை பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ போன முறை பார்த்தீங்கன்னா வளர்பிறை பிரதோஷத்தன்றும் சில பரிகாரங்கள் வந்து நான் செய்ய சொல்லியிருந்தேன். அந்த வீடியோக்களுடைய லிங்கை வேணால் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற பரிகாரத்தையுமே நீங்கள் இந்த முறையும் வந்து செய்யலாம். ஏன்னா நமக்கு இதுவும் வந்து சனி மகா பிரதோஷமாக இருக்கிறதுனால தாராளமாக வந்து பொருந்தி போகும். அதையும் வந்துட்டு செய்யலாம். இப்போ புதுசாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் கோவில்ல இருந்தும் செய்யலாம், வீட்டில இருந்தும் செய்யலாம். நான் உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் சொல்லித்தரேன். உங்களுக்கு எப்படி வந்து ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை வந்து தேவைப்படுது. ஒரு வில்வ இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல நான்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு உரிய எண். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ராகுவால் வரக்கூடியது. அப்போது அந்த ராகுவால் ஏற்படக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது அவருக்குரிய எண்ணில் நம்ம இந்த மிளகு வந்து எடுத்துக்கலாம். மேலும் சனிக்கிழமை நாளில் மிளகு வச்சு ஒரு பரிகாரம் செய்கிறோம், அதுவும் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் சனி பகவானால் ஏதாவது ஒரு தோஷங்கள் இப் நமக்கு ஏற்படுது, மேலும் சனி புத்தி நடக்குது, சனி பயிற்சி நடக்குது அப்படிங்கும்போது அதனால் வரக்கூடிய தாக்கங்கள் அப்படிங்கிறதும் வந்து நம்ம எந்த எத இடத்துலையும் பாதிக்காத மாதிரியும் இந்த பரிகாரம் வந்து பார்த்துக்கும். இப்போ நாலுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. கோவிலுக்கு போகும்போது இந்த ஒரு வில்வ இலை, அதுக்கு மேலே வந்து இந்த நாலு மிளகு இதை வச்சுட்டு அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அது நல்லா வந்து கீழே விழுகாத மாதிரி நல்லா கெட்டியாக வந்து பிடிச்சிட்டு சிவபெருமானை வந்து நந்தி பகவானுடைய கொம்புக்கு நடுவில் பார்த்து உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லுங்கள். என்னுடைய இந்த கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து தீரணும் தேயணும்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் கோயில் வளாகத்தை நல்லா சுற்றி வந்துட்டு இப்போ உங்களுக்கு அங்கே பக்கத்துலேயே எங்கேயாவது தண்ணீர் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது இந்த வில்வ இலையோடு சேர்த்து இந்த நாலு மிளகையும் உங்களுடைய வாயில போட்டு நல்லா மென்று தண்ணீர் வந்து குடிச்சு முழுங்கிடுங்க.
இல்லை என்னால் வந்து இப்படி மிளகையும் வில்வ இலையும் சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோவிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அந்த தண்ணீரில் வந்துட்டு இந்த வில்வ இலையும் மிளகையும் வந்து நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் வந்து அது நல்லா ஊறட்டும். அதன் பிறகு நீங்கள் அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த தண்ணீரையாவது குடிங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வீட்லேயும் வந்துட்டு இதே போல் தீபம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீரில் இந்த வில்வ இலையும் இந்த நாலு மிளகையும் போட்டு உங்களுடைய பிரச்சனைகளானது சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிட்டு வில்வ இலையோடு சேர்த்து இந்த மிளகையும் சாப்பிட்டு இந்த தண்ணீரையும் வந்து குடிங்க. இல்லைன்னா முன்பே சொன்ன மாதிரி அந்த தண்ணீரையாவது குடிங்க. இந்த வில்வ இலையும் மிளகையும் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. நீங்கள் தப்பாக நினைக்கல அப்படின்னா ஒன்று சொல்கிறேன், இந்த வில்வ இலையும் மிளகையும் நம்மளுடைய உடம்புக்குள்ளே, அதாவது நம்ம மென்று சாப்பிடும்போது உடல் தொந்தரவு ஏதாவது ஒரு நோய் இது மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அது எல்லாமே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு நிவாரணியாக இந்த மிளகும் இந்த வில்வ இலையும் வந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றதுக்கே வந்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்க்கும்போது அது மலை போல இருக்குது. இப்போ இது கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பிடிக்குதோ இல்லையோ நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது இதன் மூலமாக நமக்கு உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கும்போது நம்ம அதை செய்யறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் இஷ்டப்பட்டால் வந்து சாப்பிடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அந்த அன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை போக முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் சரி, கட்டாயம் வந்து நீங்கள் தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது தான். எல்லா தெய்வத்துக்கும் அதுதான் பிடிக்கும். இருந்தாலும் சிவபெருமானுக்கு உரிய இந்த பிரதோஷ நாளில் நம்ம ஏதாவது நம்மளால் முடிஞ்ச சின்ன பொருளை தானமாக கொடுக்கும்போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு அளப்பரியதாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு நாம் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, இல்லை இப்போ வந்துட்டு அவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு எங்களுக்கு வசதி பத்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு போகும்போது பச்சரிசியை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு டப்பாலேயோ போட்டுட்டு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே மனதார வந்து வழிபாடு செஞ்ச பிறகு இப்போ கோவிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா மணல் போன்ற இடம் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பச்சரிசி மற்றும் சர்க்கரை கலந்த கலவையை அப்படியே தூவிட்டே வர்றது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா கட்டாயம் வந்து அதை எறும்புகள் சாப்பிடும், எறும்புக்கு உணவளித்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கோவிலுக்கு போக முடியாதவங்க நான் வீட்டிலேயே சொன்ன மாதிரி வீட்டிலேயே தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு இதே பச்சரிசியும் சர்க்கரையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மணற்பாங்கான இடத்துல நீங்கள் போடுறது நல்லது. அடுத்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிற நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் வந்து கஷ்டங்கள் தீரணும் இல்லையா அப்படின்னு கேட்குற சகோதரிகளுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டாம், கோவிலுக்கு போக வேண்டாம். ஆனால் மனதார வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இது போல் அரிசியும் சர்க்கரையும் கலந்த கலவையை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மணற்பகுதியில் போடுங்க.
நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகளானது குறையும், உங்களுக்கான நல்ல பலன்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். யாருமே வந்து இது போல் ஒரு சக்தி வாய்ந்த நாளை வந்து தவற விடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.